அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை நீங்கள் தொலைக்காட்சி வாயிலாகவும் மீடியா சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் அறிஞ்சிருப்பீங்க. நான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கடந்த மே மாதம் 2024 4ஆம் தேதி நான் கணிச்சு நான் அப்லோடு பண்ணியிருந்தேன். ஆனால் யூடியூப்பில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு சொல்லுவோம், அப்போது அதை நாம் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒரு எக்ஸிட் போல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இருக்கிறப்போ நாம் இதை கொடுக்கறது அப்படிங்கிறப்போ அது முரணாக போகிறதுனால நான் அதை அதை பப்ளிஷ் பண்ணாமல் அப்லோடு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய க்ளோஸ் கான்டாக்ட்ஸ் எல்லாருக்கும் அனுப்பிச்சிருந்தேன். எல்லோரும் பார்த்து அப்போவும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸிட் போலுக்கு அந்த 7ஆம் கட்ட தேர்தல் அந்த டைம் முடிஞ்ச அடுத்த நாளே நான் அப்லோடு பண்ணிட்டேன். அதை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ரிசல்ட்ஸ் நான் என்ன சொன்னனோ மேக்ஸிமம் அதே மாதிரி வந்துருச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் வரல. ஜாதகம் திரும்பவும் இப்படி தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம் ஒரு முறை நான் ஒரு கிராஸ் செக் பண்ணுறதுல சரியாக வந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் முழுசாக அந்த வீடியோவை பார்க்கலாம். அந்த வீடியோவில் நான் சொன்ன முக்கியமான 3 விஷயங்கள் அதை நீங்கள் கேளுங்க, அது உங்களுக்கு புரியும்.
இங்கே மோடி அவர்களுடைய ஜாதகம் அருமையான ஜாதகம், யோக பலமான ஜாதகம், ஒரு அரசன் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஜாதக அமைப்பு. அவங்க மோடி அவருடைய ஜாதகம் ரொம்ப ஒரு லீடு பாயிண்ட்ல தான் இருக்குது, அதில் மாற்றே இல்லை. இப்போவும் ஏறுமுகம் தான், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. புரியுதுங்களா இல்லையா? ராகுல் காந்தி தலைவரான்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரதமர் வேட்பாளர் அல்ல. அரியணை யோகம் அவருக்கு இல்லை, இப்போ வாய்ப்பே இல்லை. அரியணை யோகம்ங்கிறது அவருக்கு வரல. ஆனால் லீடு அப்படிங்கிறது, அதாவது மோடி அவர்கள் தான் லீடாகவே ஜாதக ரீதியாக இருக்கார். ஆனால் திமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் அதிகமாகவே நாடாளுமன்ற தேர்தலில் மிக அதிகமாக இருக்குதுங்கிறத அதை வேணால் உறுதிப்படுத்திக்கலாம். சிஎம் ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் மிக பலமாக இப்போ இருக்குது. சனி ராகுவினுடைய பலம் அதிகமாக போகுது. அதனால் ஒரு ஸ்வீப் அப்படிங்கிறது அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைந்தது 35, 34, 35 அப்படிங்கிறது ஒரு சாலிடாக எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் சில போராட்டங்களாக இருக்கலாம், கடைசி நேரத்தில் ஜெயிச்சுட்டு வரலாம் அப்படின்னு இருக்குது. திரு அண்ணாமலை அவர்களுக்கு கன்னியா லக்னத்தை போட்டு பார்க்குறப்போ அது சரியாக வரல. அதாவது அவருக்கு எல்லா பலமும் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கர்ண ஜாதகம் கடைசி நேரத்தில் விழுந்த மாதிரி இந்த கன்னியா லக்னத்தில் இவர் ஒருவேளை பிறந்திருந்தால், கன்னியா லக்னம் கடகராசி ஆயுள்யத்தில் பிறந்திருந்தால் கர்ணன் மாதிரி தான். ஆனால் கடைசி நேரத்தில் வெற்றி அர்ஜுனுக்கு போன மாதிரி கணக்காகி போயிடுது.
இதில் கேட்டிங்களா? இதில் முதல்ல நாம் சொன்னது, அதாவது ராகுல் காந்தி பிரதமராகக்கூடிய யோகம் இல்லை.
மோடி அவர்கள் லீட் பண்ணுறதுக்கான யோகங்கள் அதிகமாக இருக்குது. எதிராளியினுடைய ஜாதகம் கிடைத்தால் இன்னும் நாம் கணிக்கிறது எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ திரு மோடி அவர்கள் லீடில் தான் இருக்கார். அடுத்ததாக ஸ்டாலின் அவருடைய ஜாதகத்தை நாம் எடுத்து நம்ம ஆய்வு செய்யும்போது சனி திசாவில் ராகு புத்தி, ஒரு சில பேர் செவ்வான்னு கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு ராகு புத்தியில் நான் கணக்கு போட்டேன். அப்போது அந்த சனியும் அந்த உச்ச பலத்தில் இருப்பதும் ராகுவினுடைய பலமும் அவர் பெருவாரியாக ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை அது கொடுத்துரும். அது கொடுக்கறதுக்கான யோகங்களை அதிகப்படுத்துது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். சேம் அதே மாதிரி தான் ஒரு மினிமம் 35 வாங்கிடுவாங்க. ஸ்வீப் அப்படிங்கிறதுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து யோகம், ஏன்னா ராகுவெல்லாம் சம்மந்தப்பட்டால் பெருசாக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்துரும். ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா அதை அனுபவிக்க விடாது. அதுதான் ராகுவில் கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி எப்பவுமே அனுபவிக்க முடியாதபடி போகும். அடுத்ததாக கோயம்புத்தூர் தொகுதி திரு அண்ணாமலை அவர்களை பற்றி நம்ம கணிக்கும் பொழுது சிம்ம லக்னம் கன்னியா லக்னத்துக்குள்ள வித்தியாசம் சொன்னோம். இருந்தாலும் நிறையா பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா வந்து கன்னியா லக்னத்தை நான் ஐடென்டி பண்ணுறப்போ அங்கே வந்து கன்னியா லக்னம் ஆயில்யம் நட்சத்திரம் கடகராசிக்கு இப்போ நடக்கக்கூடிய இந்த திசா சுக்கிர மகா திசா அவ்வளோ ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்வாக்கெல்லாம் இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அந்த வெற்றியை வந்து கர்ணன் மாதிரி எல்லா பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். ஆனால் வெற்றி அர்ஜுனன் கையிலுக்கு போகிற மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களும் அப்படித்தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு நான் வந்து கணிச்ச மாதிரியே இதுவும் நான் கணிச்சிருக்கிறோம். இது வந்து இந்த கட்சி அந்த கட்சி சார்ந்தவர் அப்படின்னு எந்த முத்திரையும் எனக்கு கொடுக்க வேண்டாம். நம்ம ஜாதகம் பார்க்குற கட்சின்னு எடுத்துக்கங்க, அவ்வளோதான். நம்ம எல்லாம் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லா கட்சிக்காரங்களும் ஜாதகம் பார்க்க வருவாங்க. அதனால் வந்து எல்லாருக்கும் சமமாகத்தான் பாவிப்போம். ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க, ஒருத்தர் தான் போவாங்க அப்படின்னு நாம் ஒரு ப்ரைவேட்டாக ஒரு பார்ட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டு நாம் எந்த ஒரு இதுவும் பண்ணிக்கிறது இல்லை. ஜாதகம் யோகமாக இருக்குதுன்னா யோகம், அவ்வளோதான். திரு மோடி அவர்களுடைய ஜாதகம் லீடு இருக்குது, நல்லா லீடு இருக்குது. ஆனால் எதிராளி ஜாதகம் கிடைச்சா இன்னும் பெட்டராக இருக்கும் பேசுறதுக்கு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி ஸ்டாலினுடைய ஜாதகம் எளிதாக இருக்குது. திரு எடப்பாடி பழனிசாமி ஐயாவுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நடக்கக்கூடிய புதன் திசா கேது புத்தி அவ்வளவு ஃபேவரபுளாக அது ஒர்க் அவுட் பண்ணலை. அது வந்து ஞானத்தை கொடுக்க வகையில் தான் அந்த கேது வேலை செய்யும். அப்போ ஒருத்தருக்கு கேது புத்தி, ஒருத்தருக்கு ராகு புத்தி. அப்போ கேது அங்கே வந்து கொடுக்காம அங்கே ஏமாத்திருச்சு, இங்கே கொடுத்தும் ஏமாத்திரும். நீங்கள் அதுதான் ஜாதகத்தில் சொல்லுவோம், கேது வந்து எப்பவுமே ஒரு மாயை உருவாக்கிட்டு போயிடும். எப்படின்னா கொடுக்காம ஒரு மாயை உருவாக்கும். ராகு என்ன பண்ணும் அப்படின்னா கொடுத்து மாயை உருவாக்கும். அதான் விஷயம். கொடுக்காம மாயை உருவாக்க கிரகம் கேது, கொடுத்து மாயை உருவாக்கக்கூடிய ராகு. ஆனால் ரெண்டுமே அனுபவிக்க முடியாது. அதுதான் பிரச்சனை. அதனால் இப்போ இது ஒரு ஜாதக ரீதியான பலன்களாக நம்ம இதை எடுக்கணும். இப்போ ஜாதக அன்பர்களும் இப்போ நான் சொன்னதை புரிஞ்சிருப்பீங்க.
அப்போ முழுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இதைத்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லணும்னு நான் எடுத்தேன். மற்றபடி எல்லாரும் இப்போ வெற்றி பெற்றுள்ள அனைத்து வேட்பாளர்களுமே, அது கட்சி சாராமல், அது பிஜேபியாக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், பார்த்திங்கன்னா டிஎம்கேவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாருமே அனைவரும் கொடுத்த வெற்றி அப்படிங்கிறது யார்? மக்கள் தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அது திமுகவுக்கு மக்கள் கொடுத்துருந்தாலும் சரி, பிஜேபிக்கு கொடுத்துருந்தாலும் சரி, காங்கிரஸ் கொடுத்துருந்தாலும் சரி, மக்கள் தீர்ப்பை ஏற்றுக்கிறது எப்பொழுதுமே நியாயமான முறை. அதை வந்து நம்ம ஏற்றுக்கிறது தான் மதி. ஒரு சில பேர் டாலரன்ஸ் ஆகாது, கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தரும் அனுதாபங்கள் இருக்கும், நம்ம இல்லைன்னு மறுக்கல. இருந்தாலும் ஜாதக ரீதியாகத்தான் நம்ம பேச முடியும். நாம் எக்ஸிட் போல் நிறைய கணக்கு வழக்கெல்லாம் வச்சு பேசுறது இல்லை. கட்டம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்குங்கிற அந்த ஒரு மெத்தடில் தான் நம்ம பேசுகிறோம். அதனால் மோடி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள், அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள், அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள், இந்த 5 பேர்த்த பற்றி ஒரு ஐடியா இந்த வாட்டி எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்படி தான் ஜாதகம் நகருது அப்படின்னு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஜாதகங்களை வந்து ஆய்வு செய்கிறப்போ கொஞ்சம் விடைகளை முடிஞ்ச வரைக்கும் சரியாக தர்றதுக்கு நம்ம பார்க்குறோம். இந்த வாட்டி இந்த எலெக்ஷன்லேயும் முடிஞ்ச வரைக்கும் சரியாக கொடுத்துருக்குறேன். இது வந்து எக்ஸிட் போல் வந்ததுக்கப்புறமாக போட்டதாக நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க. இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா என்னுடைய நெருக்கின சர்க்கம் எல்லாருக்கும் தெரியும். எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் யூடியூப்பில் மட்டும் நான் ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். அதுக்கு பர்சனல் காரணமும் இருக்குது, கம்யூனிட்டி கைட்லைன் காரணம் இருக்குது. அதே மாதிரி எக்ஸிட் போல் வந்து பார்த்திங்கன்னா எந்த முடிவுகளையும் கொடுக்கக்கூடாதுல்ல, அதாவது வந்து அந்த காலத்துக்குள்ளே, அதாவது நம்ம அதாவது தேர்தல் நடக்கும் பொழுது கொடுக்கக்கூடாதுல்ல. அப்போ இந்த எண்ணிக்கை இதை யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அது சேனலுக்கு பிரச்சனை ஆகிடும். ஸோ அதனால் இது வந்து ஒருத்தர் எனக்கு சொன்னார், ஒரு பிரபல யூடியூப்பில் இருக்கக்கூடிய ஒரு அன்பர் சொன்னார், அதை பண்ண வேண்டாம், நீங்கள் போட்டிருந்தால் முன்னாடி போட்டிருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் 7ஆம் கட்ட தேர்தல் 5 மணிக்கு முடியுதா, அடுத்த ஒரு நாள் கழித்து விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அவருடைய கைடன்ஸ் ஒரு நலம் விரும்பி அவர் சொன்னது பிரகாரமே நான் பண்ணிட்டேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நம சிவாய்.